இவாண் தி ஃபூல். பல வருடங்களுக்கு முன் ரஷ்யாவில் மூன்று மகன்களைக் கொண்ட ஒரு விவசாயி வசித்து வந்தார். மூவரில் இளையவன் இவான் என்று அழைக்கப்பட்டான். ஆனால் அவன் ஒரு அரை அறிவிலியாக இருந்தான். அவனது குடும்பம் அவனுக்கு எந்த வேலையையும் செய்ய அனுமதிப்பதில்லை. மூத்த இரண்டு சிறுவர்கள் வளர்ந்து வேலை செய்யத் தொடங்கிய போது அம்மா இவானை வீட்டில் தனக்கு உதவ வைத்துக் கொண்டார். ஒருநாள் காலை அவர் இவானை அழைத்து ஒரு கூடை கேக்குகளை அவனிடம் கொடுத்து, மகனே, உன் அண்ணன்கள் மதிய உணவிற்காக நான் தயார் செய்த இந்த கேக்குகளை எடுத்துச் செல். அவர்கள் வயல்களில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். இவான் கூடையை தன் தலையில் வைத்துக்கொண்டு வயல்களை நோக்கி புறப்பட்டான். அவன் வெகு தூரம் செல்லவில்லை. பின்னால் திரும்பி பார்த்தபோது தன் நிழலைக் கண்டான். அவனுக்கு குழப்பம் ஏற்பட்டது. அவன் நடந்தால் நிழலும் நடந்தது. அவன் நின்றால் அதுவும் நின்றது. அவன் நிழலை நோக்கி திரும்பி, மடையனே, நான் எங்கு சென்றாலும் ஏன் என்னை பின்தொடர்கிறாய் என்று கத்தினான். ஆனால் நிழல் எந்த பதிலும் அளிக்கவில்லை. அவன் மீண்டும் திரும்பி பார்த்தபோது நிழல் அங்கேயே இருந்தது. அவன் நினைத்தபடி மீண்டும் அதே தந்திரங்களை செய்து கொண்டிருந்தது. நான் புரிந்து கொண்டேன், இவான் கூச்சலிட்டான். நீ கூடையிலிருக்கும் கேக்குகளுக்கு ஆசைப்பட்டு என்னை பின்தொடர்கிறாய். இவான் கூடையை கீழே வைத்து அதிலிருந்து ஒரு கேக்கை எடுத்து நிழலை சமாதானப்படுத்த அதன் மீது வீசினான். சில அடிகள் முன்னோக்கிச் சென்று நிழல் இன்னும் தன்னை பின்தொடர்கிறதா என்று பார்க்க இவான் திரும்பி பார்த்தான். அது அங்கே இருந்தது. எனவே இவான் நிழலின் மீது மற்றொரு கேக்கை எறிந்து நடந்தான். அவன் மீண்டும் திரும்பி பார்த்தபோது நிழல் இன்னும் தன்னை பின்தொடர்வதைக் கண்டான். ஒவ்வொரு முறையும் நிழல் தன்னை பின்தொடர்வதைக் கண்டபோது இவான் தன் கூடையிலிருந்து மற்றொரு கேக்கை அதன் மீது வீசினான். விரைவில் கூடை காலியானது. இவான் ஒரு சபதத்துடன் காலியான கூடையை நிழலின் மீது எறிந்துவிட்டு நடந்தான். என்ன இங்கு உன்னை கொண்டு வந்தது இவான்? அவனது அண்ணன்கள் அவன் வெறும் கையுடன் வருவதை பார்த்து கேட்டார்கள். அம்மா என்னை அனுப்பினார், இவான் பதிலளித்தான், உங்களுக்கு உங்கள் மதிய உணவை கொடுக்க. அது எங்கே மடையனே என்று அண்ணன்கள் கேட்டார்கள். நான் அதைக் கொண்டு வரும்போது இவான் தன் நிழலைக் காட்டி பதிலளித்தான், இந்த ஆள் என்னிடமிருந்த அனைத்து கேக்குகளையும் கேட்டான். நான் அனைத்தையும் அவனுக்கு கொடுக்கும் வரை என்னை பிரியவில்லை. பசியுடன் இருந்த இரண்டு அண்ணன்களும் இவானின் காதுகளில் குத்திக் கத்தி, நாங்கள் சாப்பிட ஏதாவது வாங்க பக்கத்து கிராமத்திற்குச் செல்கிறோம். அதுவரை நீ ஆடுகளை பார்த்துக்கொள் என்றார்கள். அவை அலைந்து திரியாமல் இருப்பதை நீ பார்க்க வேண்டும். அண்ணன்கள் சென்ற பிறகு ஆடுகள் ஒரே இடத்தில் நிற்காமல் புல்லை தேடி அலைந்து திரிவதால் இவான் மிகவும் எரிச்சலடைந்தான். அவற்றை ஒன்றாக வைத்திருக்க அவனது முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்ததால் இவான் ஒரு தடியை எடுத்து சில ஆடுகளின் கால்களை உடைத்தான். அண்ணன்கள் திரும்பி வருவதற்குள் கணிசமான ஆடுகள் நொண்டியாகியிருந்தன. அதனால் அண்ணன்கள் இவானை நன்றாக அடித்து வீட்டிற்கு அனுப்பினர். அதற்குப் பிறகு அம்மா இவானை எந்த வேலைக்கும் அனுப்பத் துணியவில்லை. ஆண்டுகள் கடந்து சென்றன. இவான் வாலிபனானான். மேலும் அவனது பெற்றோர் இருவரும் இறந்து போயிருந்தனர்.
அவன் வளர்ந்திருந்தாலும் அவனது மனம் முன்பிருந்ததைப் போலவே வெறுமையாகவே இருந்தது. இவானின் மூத்த அண்ணன் வாதிட்டான், அம்மா இவனை செல்ல பிள்ளையாக ஆக்கிவிட்டார். அவன் சும்மா இருக்கும்போது எவ்வளவு காலம் நாம் அவனுக்கு உணவளிக்க முடியும்? நாம் அவனை வெளியே துரத்த முடியாது என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் அது நமக்கு அவப்பெயரை தரும். ஆனால் அவனுக்கு பயனுள்ள வேலையை கொடுக்கலாம், அது அவனது உணவை சம்பாதிக்க உதவும். அறுவடை திருவிழா நெருங்கிக் கொண்டிருந்தது. மேலும் நகரத்திலிருந்து நிறைய பொருட்கள் வாங்க வேண்டியிருந்தது. எனவே அண்ணன்கள் இவானுக்கு வாங்க வேண்டிய பொருட்களின் நீண்ட பட்டியலை கொடுத்து அவற்றை வாங்க நகரத்திற்குச் செல்லுமாறு சொன்னார்கள். இவான் ஒரு குதிரை வண்டியுடன் புறப்பட்டான். நகரத்தில் அவன் பொருட்களை வாங்கினான். அவன் உப்பு மூட்டை, ஒரு பெரிய மரமேசை, தானியம், பானைகள், தகரத்தட்டுகள், கோப்பைகள், சாசர்கள் மற்றும் கரண்டிகள் ஆகியவற்றால் வண்டியை நிரப்பியவுடன் அவன் திரும்பி வரும் பயணத்தை தொடங்கினான். அவன் வெகு தூரம் செல்லவில்லை. குதிரை சோர்வடைந்து மெதுவாகச் செல்லத் தொடங்கியது. ஓ, இப்போது எனக்கு புரிகிறது, இவான் கூச்சலிட்டான். வண்டி அதிக பாரத்துடன் இருப்பதால் குதிரை மெதுவாகச் செல்கிறது. உடனடியாக அவன் வண்டியிலுள்ள எல்லா பொருட்களையும் பார்த்து எதை தூக்கி எறியலாம் என்று பார்த்தான். மரமேசைக்கு குதிரையைப் போலவே நான்கு கால்கள் இருந்ததால் அது நன்றாகவே வீட்டிற்கு நடந்து செல்ல முடியும் என்று அவன் தீர்மானித்தான். எனவே மரமேசையை கீழே இறக்கினான். அதனால் மேசை ஒரு சத்தத்துடன் சாலையோரம் விழுந்தது. வண்டியை ஓட்டிக்கொண்டே இவான் மேசையை பார்த்து, சோம்பேறி, நடந்து வீட்டுக்குச் செல் என்று அழைத்தான். இப்போது சிறிது தூரம் பயணம் செய்த பிறகு இவான் சில காகங்கள் தன் வண்டியின் மேல் பறந்து தானிய மூட்டையை கொத்துவதைக் கண்டான். பாவம் காகங்கள், இவான் கத்தினான். அவை பசியுடன் இருப்பதாக தெரிகிறது. நான் இப்போது அவற்றிற்கு உணவளிப்பேன். அவன் நகரத்திலிருந்து வாங்கிய தட்டுகளை எடுத்து அவற்றை தானியத்தால் நிரப்பி சாலையோரம் வைத்து, விருப்பம் தீர சாப்பிடுங்கள் அன்பான பறவைகளே என்றான். சிறிது நேரம் கழித்து இவான் ஒரு சிறிய காட்டுப்பகுதிக்கு வந்தான். அங்கு அவன் சில கரிந்த மரக்கட்டைகளைக் கண்டான் மற்றும் பாவம் கட்டைகள், குளிரைத் தாங்க உங்கள் தலைகளை மூடிக்கொள்ள எதுவும் இல்லை என்று நினைத்தான். எனவே அவன் ஒவ்வொரு மரக்கட்டை மீதும் ஒரு பானையை கவிழ்த்து வைத்தான். பின்னர் இவான் ஒரு நீரோடைக்கு வந்தான். தாகமாக உணர்ந்த அவன் அதில் இறங்கி கைகளை கோப்பையாக பிடித்து தன் தாகத்தை தணித்துக் கொண்டான். பின்னர் அவன் குதிரைக்கும் குடிக்க வைக்க நினைத்தான். நகரத்திற்கு வந்து போகும் நீண்ட பயணத்திற்குப் பிறகு அதுவும் தாகமாக இருக்கும் என்று நினைத்தான். இருப்பினும் குதிரை குடிக்க மறுத்தது. பாவம் குதிரை, இவான் கத்தினான். தண்ணீர் சுவையில்லாமல் இருந்திருக்க வேண்டும். எனவே அவன் குதிரைக்காக தண்ணீரின் சுவையை அதிகரிக்க நினைத்து உப்பு மூட்டையை நீரோடையில் காலி செய்தான். குதிரை இன்னும் குடிக்க மறுத்ததால் இவான் குதிரையை அடிக்கத் தொடங்கினான். கத்தி, நன்றியற்றவனே, குடிக்காததற்கு இதோ இதை பிடி, இதோ இதை பிடி என்றான். அடிமழையில் பாவம் குதிரை சோர்வடைந்து தரையில் சாய்ந்தது. இப்போது இவான் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய பொருட்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்துவிட்டது. அதனால் அவன் அவற்றை தன் முதுகில் சுமக்க முடிந்தது. அவை வெறும் கரண்டிகள், கோப்பைகள் மற்றும் சாசர்கள் மட்டுமே.
இவான் நடந்தபோது அவை எழுப்பிய சலசலப்பு சத்தம் அவனது காதுகளில் இவான் ஒரு மடையன், இவான் ஒரு காலித்தலை என்று ஒலித்தது. இந்த கற்பனையான ஏளனங்களால் கோபமடைந்த அவன் மூட்டையை காட்டுக்குள் வீசினான். இறுதியாக அவன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தபோது நகரத்தில் வாங்கிய எதுவும் அவனிடம் இல்லை. குதிரையும் வண்டியும் கூட இல்லை. நடந்த அனைத்தையும் இவான் தன் அண்ணன்களிடம் சொன்னபோது அவர்கள் அவனை தடியால் அடித்து, மடையனே, நீ குறைந்தது நீ மரக்கட்டைகளுக்கு போட்ட பானைகளையாவது எடுத்து வராவிட்டால் நாங்கள் உன்னை கொன்று விடுவோம் என்று கத்தினார்கள். இவான் மரக்கட்டைகள் இருந்த காட்டுக்கு தன் கால் தடங்களை திரும்ப பின்தொடர்ந்தான். அவன் பானைகளில் ஓட்டைகளை போட்டு அவற்றின் வழியாக ஒரு கயிற்றை கோர்த்து அவற்றை மூட்டையாக கட்டி தன் முதுகில் சுமந்து சென்றான். அண்ணன்கள் பானைகளில் இருந்த ஓட்டைகளை பார்த்தபோது அவர்களின் கோபத்திற்கு எல்லையே இல்லை. அவர்கள் அவனுக்கு மற்றொரு தகுந்த அடி கொடுத்தார்கள். இறுதியாக அவர்களே திருவிழாவிற்கு தேவையான பொருட்களை வாங்க புறப்பட வேண்டியிருந்தது. ஆனால் அவர்கள் செல்வதற்கு முன் அடுப்பில் கொதித்துக் கொண்டிருந்த பானையை பார்த்துக் கொள்ளுமாறு தங்கள் தம்பியை கேட்டுக்கொண்டனர். அண்ணன்களால் பெற்ற அடியால் வேதனைப்பட்ட இவான் தன் காயமடைந்த அங்கங்களை தடவிக்கொண்டே அமர்ந்தான். மேலும் அவன் பானையை பார்த்தபோது அது அவனை பரிகாசம் செய்வது போல இவான் அரை அறிவிலி, இவான் ஒரு முட்டாள் என்று பாடுவது போல தோன்றியது. நிறுத்து என்று இவான் பானையின் மீது கர்ஜித்தான். ஆனால் பானை உரக்கப் பாடவே இவான் தன் கோபத்தை இழந்து ஒரு தடியால் பானையை அடித்தான். சத்தம். பானை உடைந்தது மற்றும் சமைத்துக் கொண்டிருந்த உணவுடன் அதன் சில்லுகள் தரை முழுவதும் சிதறின. அண்ணன்கள் வீட்டிற்கு திரும்பி வந்து இவான் செய்ததை அறிந்தபோது தங்கள் தம்பி உண்மையில் ஒரு காலித்தலைதான், எதுவும் அவனை ஒருபோதும் மாற்றாது என்று முடிவெடுத்தார்கள்.